மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒன் டே vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. அது என்னங்க அங்கே மட்டும் தண்ணியாக இருக்குது?
இதுவா துணியை துணியை மிஷினில் போட்டு வந்தேன். துணி மிஷினில் போட்டு வந்தேன்.
துணி துவைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டிருக்காங்க.
இன்றைக்கி என்ன விளாக்கு?
One day vlog.
நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேங்கிறத வீடியோ எடுத்து போடணுமா? இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க.
இப்போ நான் பாப்பா அப்பளவே எந்திரிச்சிட்டேன். ஆனால் வந்து நான் ஒன்றும் பண்ண
எட்டு மணிக்கு எந்திரிச்சாட்டா, எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவில் சாப்
டீ வச்சு கொடு இருங்க டீ வச்சு கொடுத்தாரு, குடித்தேன். குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை கிளப்பி விட்டார், பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டார், பாப்பா கொண்டே விட்டுட்டு வந்தார், துணி போட்டு விட்ருக்காரு. இப்போ நான்
சமையல் கூட நான் தான் செஞ்சேன். தக்காளி சாப்பாடு செஞ்சு அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கிறேன். நான் சாப்பிட்டு அதில் ஆயிரம் குறை சொல்லுவாங்க.
இருடா, நான் என்ன பண்ணேன்னா, இங்கே நம்ம தூங்குனதை வந்து பார்த்தி சாரி நாங்கள் தூங்குனதை வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு வச்சேன்.
மடிச்சிக்கலாம்னு எடுத்து வச்சேன்.
ஏய் மடிச்சு வச்சுட்டேன் மடிச்சு வச்சுட்டேன்.
வச்சுட்டியா? சரி, நான்
அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓர்சல் பண்ணிவிட்டு இந்த பூர்ணி வீட்டிலேருந்து அடிச்சுட்டு வந்த அந்த துணி எல்லாத்தையும் எடுத்து உதறி உள்டாலாம் இது பண்ணி மடிச்சு உள்ளே வச்சாச்சு. மேலே இங்கெல்லாம் கொஞ்சம் தொங்கிட்டு இருந்துச்சு, அதையும் தூக்கி எல்லாத்தையும் மடிச்சு உள்ளே ஓட்டாச்சு. முதல்ல இந்த கை துவக்கணும். இப்போ போய் என்ன பண்ணேன், இப்போ தான் வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிட்ருக்கேன். ப்ரஷ் பண்ணிவிட்டு முதல்ல நம்ம சாப்பிடணும். ஏன்னா மணி வந்து பார்த்திங்கன்னா பத்தே கால் ஆகுது.
நான் வந்தால் துணியை போட்டு விட்ருக்குறேன்.
இதுக்கு மேலே விட்டோம்னா அவ்வளோதான்.
வீடெல்லாம் நீ சுத்தம் பண்ணணும், ஒற்றை அடிக்கணும். அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சி விடணும். கேவலமாக இருக்குது வீடு. நம்ம துணியவே காணோம். நம்ம எங்கேயும் போகாதனால துணி போடவே இல்லையா?
ஆமாம்,
வெளியில் நீ எங்கேயோ போகிற மாதிரி துணி போட்டிருப்ப.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காய வச்சு எடுத்து வச்சா கூட நம்மளுக்கு வந்து கடல வந்து அப்படியே இருக்கும். எங்கள் அத்தை என்ன பண்ணுறதுன்னா, எங்கள் நாத்தனார் கொடுத்து விட்டாங்கன்னு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து மொத்தமாக உரித்து உள்ளே தள்ளிடுறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இப்போ கெட்டு போனதெல்லாம் பார்த்து பொறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் மேலே கொண்டு போய் காய போடணும். இன்னைக்கு தான் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணேன்.
பேசாமல் இது இப்படி மொத்தமாக சேர்த்து கடையில் ஆட்டை கொடுத்தா கூட என்ன கிடைக்கும்?
கசகசன்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு, அதான் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு விட்டேன்.
இது துடைக்கணும் ஃப்ரிட்ஜு அப்புறமேலு பொங்கிருச்சு எல்லாம். போய் பல்லு விளக்கிட்டு
இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுல முந்தா நேற்று வாங்கின பூ தான் இருக்குது. நாளைக்கு வந்து பூவெல்லாம் வேணும். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. சாயந்தரமாக அவரே போய் வாங்கிட்டு வரட்டும்.
இருக்கிற பூவே தான் வைக்க முடியும். பூவெல்லாம் கிலோ நானூறுரூவா சொல்லுவேன்.
கொஞ்சம் எல்லாம் ஒற்றை அடிச்சுட்டு அந்த விளக்கு அங்கே மேலே இருக்குது பாருங்க, பச்சை கலர் டப்பாவில் குத்து விளக்கு எல்லாமே விளக்கணும். முதல்ல வந்து
வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்
வீடு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லை ஊற போட்டுருங்கங்கிறேன்.
விளக்கெல்லாம் ஊற போடணும். லிக்யூடு போட்டு ஒரு பக்கெட் வேணுமே.
ஆ இது என்ன அந்த பெரிய டப்பு எடுத்துக்கோங்க. இந்தா இந்தா இந்த பெரிய டப்பு எடுத்துக்கோங்க, அடியில் இருக்கு.
எந்த டப்பு? ஏ அந்த டப்பில் போடுற அளவுக்கு இருக்கு. ஐயோ, இவ்வளோ பெரிய டப்புலேயே போட்டு ஊறப்ப எப்படி பாத்திரம்
ஏ எல்லாம் இது மூணு விளக்கு, அப்புறம் இப்போ குத்து விளக்கு. அந்த சைடு ஏதோ குட்டி கிளாஸ் இருக்கும் பாருங்கள், அந்த கிளாஸில் எண்ணெய் வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஒன்றுங்க. எங்கே
இல்லையே.
இருக்குமே. நாங்கள் சாப்பிட்லாம். எனக்கு பசியாயிடுச்சு. மாமா துணி அலாசிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நான் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அலாசிட்டாருன்னா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட காய போட்டுக்கலாம்.
ஏன்?
என்னைய விட்டுட்டு ரெண்டு பேரும் இங்கே வந்து ஜாலியாக இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், வா.
நானும் வரேன்.
அதுலேயே காய போடுமா, இதை கை போட்டு விடு. இதை பின்னாடி கயிறு போட்டு விடு.
மழை வரும்னு நினைக்கிறேன்.
வராது வராது.
துணியெல்லாம் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாத்ரூமில் வச்சிங்களாம்மா?
ம்
இந்த கையை தவுத்து விட்டுற வேண்டியது தானே.
அவுத்து விட்டு
அது இதாக இருக்குதுல்ல, அவுத்து விட்டுற வேண்டியதானே பேச.
துணி காய போடுறதுக்கு அப்புறம் மறுபடியும் கட்டிட்டு தான் கிடக்கணும்.
அது இழுத்துக்கிட்டு கிடக்கும் ஒரு சைடாக.
பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. முதல்ல அப்புறம் கட்டத்தான் இருக்கும்.
நான் அடிக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம்,
உங்களுக்கு தும்பல் வரும்ல, நான் அடிக்கிறேன்.
ஒட்டுற அந்த அளவுக்கு இல்லை.
அந் இப்போ தான் நான் அடித்தேன், கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் அடித்தேன்.
ம்
பாத்ரூமில் தான் கொஞ்சம் இருந்துச்சு.
கிச்சனில் சாப்பாடுலாம் முடிச்சுட்டு இருந்தேன்.
ஆ மூடி தான் இருக்குது, மூடி தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகேங்க. தக்காளி சாப்பாடு தான் செஞ்சனால அந்த ஒரு முட்டையை ஆம்லேட் போட்டு தின்னுங்கன்னு நம்ம போட்டு கொடுக்குற வரைக்கும் அப்படியே தான் கிடக்கும்.
நான் மறந்துட்டேன். இல்லை, அது அன்னைக்கு பாப்பாங்களுக்கு பேக்கெட் ஒன்று மிச்சம் இருந்துச்சுங்களா, நான்
மிச்சம் இல்லை, மூணு இதை வாங்கினது உங்களுக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று.
ஒன்று
ஒன்று உடஞ்சிருச்சு, சரி ஆம்லேட் போட்டுருங்கன்னு. எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காதனால போட்டு தரல. அப்புறம் போட்டு சாப்பிட்ருக்க வேண்டியதானே.
மறந்துட்டேன்.
இது கொண்டு போய் மேலே வைக்கணும் அத்தை. இதை கொண்டு போய் மேலே வச்சுட்டு வாங்க. இது நல்லா காயட்டும். ஃபுல்லாக பூசுரம் பிடிச்சி எல்லாத்தையும் இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொண்டு போய் வைங்க, ஃபுல்லாக காயட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக. நாளைக்கு நாளான்னைக்கு மூணு ரெண்டு நாள் காயட்டும். எனக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்குது.
பேசாம உட்கார
ம் ம் பார்த்து இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
பெட்ரூம்க்கு
இந்தா இங்கே இருக்குது பாருங்க அம்மா. இந்தா இங்கெல்லாம் இருக்குது சைடெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் இந்த இங்கெல்லாம் ஃபுல்லாக துணி வச்சு க்ளீன் பண்ணணும் இங்கெல்லாம்.
டிவி ஸ்டாண்டு, அந்த சாமி ஸ்டாண்டு எல்லாம் நகர்த்திட்டு தான் க்ளீன் பண்ணணும்.
நான் வீட்டை கூட்டி விட்டுட்டேன்.
வேண்டாம், ஒற்றை அடிச்சுக்கிட்டு முதல்ல அதுக்குள்ளே எனக்கு வீட்டுக்கு ஒற்றை அடிச்சுக்கிட்டு நானே வீட்டுக்கு எல்லாம் அடிச்சு பெட்ஷீட் மட்டும் உதறி எடுத்து வச்சா மட்டும் போதும்.
அதான் ஒற்றை அடிச்சு விடுங்க. ரெண்டு பேரிச்சம்பழம் கூட சாப்பிடலாம். எப்படியா இருக்கும். வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாமே தொடச்சி நீட்டாக வந்து எடுத்து வச்சாச்சு. வீடு வந்து ஒற்றையெல்லாம் அடித்து கூட்டியாச்சு. அத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு உண்டான பொருளெல்லாம் ஊற வச்சுருந்தார் மாமா. எல்லாம் வந்து விளக்கெழுவியாச்சு. பல்லு விளக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? இது என்ன பெரிய அதிசயமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதிசயம்தான். மணி எத்தனைன்னு பார்த்தீங்களா? ஒரு மணி. மணி ஒன்று.
எல்லாம் சாப்பிடலாம்.
பல்லு விளக்கலை அது தெரியுது. நீ பல்லு விளக்கும் போதே தெரிஞ்சுக்குவாங்க நீ இன்னும் சாப்பிட்லன்னு.
அதான் வீடு வந்து தடை வீடு தொலைக்கணும்.
வீடு தடி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவீங்களா? நானும் நீங்கள் போட்டு வரும்போது அப்படியே நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
வீடு
என்ன பண்ணுறீங்க?
ம்
என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ எப்படி இருக்குது சாப்பாடு?
சாப்பாடு இன்னைக்கு நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்லையா? அதான் வந்ததுலேருந்து ரெண்டு தடவை போட்டு சாப்பிட்டீங்க.
ஆமாம், இன்னைக்கு நான்
ரெண்டு தடவை போட்டு சாப்பிட்டீங்களா? எப்போவுமே நீங்கள் மதியானம் தான் சாப்பிடுவீங்க. காலையில் வந்தோடனே சாப்பிட மாட்டீங்க.
யாரு
காலையிலே சாப்பிட்டாச்சு. இப்போ மதியானம் மணி ஒன்றாகுது, உடனே சாப்பிட்டாச்சு.
இல்லை, வெறும் உப்புத்தே இருக்கு, ஒன்றுமே இல்லை.
என்னடா டே, என்ன ஒரு உப்பு தான் இருக்காமா, ஒன்றுமே இல்லையாம்மா? என்னடா நீ சமைச்சிருக்க?
என்னது?
வெறும் உப்பு தான் இருக்காம்மா, ஒன்றுமே இல்லையாம்மா அதில்.
உப்பு தான் இருக்கா?
உப்பு ம் உப்பாக இருக்கான்.
உப்பு இருந்துச்சு, உப்பா இருந்துச்சு. இருக்கும் இருக்கும். பிடிக்கலன்னு சொல்லி மூணு வேளை சாப்பிட்றது நம்மளா தான் இருப்போம். என் புள்ள கூட சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனான், சூப்பராக
சரி வாங்க,
ம் ஆமாம் ஆமாம்.
இருக்குப்பான்னு. அப்பெல்லாம் திங்கக்கூடாதுமா. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லடா நான் செய்யறேன்னா சொல்லணும், அதெல்லாம் கிடையாது.
சரி வாங்க சாப்பிட்லாம். நானும் சாப்பிட்றேன் கொஞ்சம் போட்டு.
போடவா?
ம் சாப்பிட்லாம். நானும் மத்தியானம் சாப்பிட்றேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் மத்தியானம் சாப்பிட்றேன் ரொம்ப நாள் கழிச்சு. மாமா இன்னைக்கு காலையில் சாப்பாடே மதியானம் தான் சாப்பிட்றாரு.
வீடியோ வேறு அப்லோடே பண்ணிட்டு ஏறவே மாட்டேங்குது. சரி போய் ஒரு மணி நேரம்.
மாமா
என்ன எதுக்கு கத்தி கிடக்குற சொல்லு.
மாமா மாமா காப்பி.
ஜூஸ் வச்சிருக்க, ஜூஸ் குடி சொல்லு.
மாமா மாமா
ஆ Juice
coffee மாமா
juice ஏய் ஜூஸ் குடி, ஜூஸ் போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது?
மாமா மாமா
ம் மாமா மாமாட்டே கிடப்போ.
Coffee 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 Please தான்.
Juice juice juice. சரி வை.
இப்போ வந்து பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க, டைம் ஆயிடுச்சு. அப்பளையே சாப்பிட்றப்ப காமிச்சேம்மா, அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கலை நீங்கள் நினைக்கலாம். அதுக்கப்புறம் எந்த வேலையும் நடக்கலை, இப்போ தான் நடக்குது. இதான் நடக்கிறாரு பாருங்க, கூட்டிகிட்டு இருக்காரு.
என்ன நடக்குது?
நான் வந்து எப்பவும் போல் வழக்கம் போல் மெத்தையில் படுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தொடச்சிட்டே எனக்கு தண்ணி வச்சு விடுங்க.
ஆ
இது இன்னொரு கொடுமை என்னென்னா தண்ணி வேறு வந்துருச்சு.
தண்ணி இன்னும் வரல.
வரலையா?
ம் அம்மாவுக்கு என்ன வேலை வரப்போகுதுன்னு சொன்னாங்களாம்.
அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க. கடவுளே, நான் கூட தண்ணி வந்துருச்சாட்டிருக்குதுன்னு நினச்சேன்.
வந்துருந்தா எல்லாரும் மோட்டர் போட்டு விட்டுருப்பாங்க.
தண்ணி எதுவும் வரல. அப்போ வீட்டை தொடச்சி விட்டு குளிச்சாங்கன்னா சரி, நைட்டுக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். அடுத்து பூஜைகளை இது விளக்குன்னு மேலேருந்து எடுக்கவே இல்லைப்பா.
எந்த விளக்கு?
மேலே விளக்கு, ஆ அந்த க்ரீன் கலர் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம விளக்கெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கோம்.
அதை எடுத்து ஊற வைக்கணும்.
எவ்வளோ விளக்கு இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு கோயிலுக்கு போவோமா? விளக்கேத்துறக்கு
இல்லை.
இல்லையா? போகிற மாதிரி இருந்தால் அஞ்சு விளக்கு வாங்கிக்கலாம். போகிறோமா போகலையாங்கிறது நாளைக்கு பார்க்கலாம். தொடையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, தொடையல் வேலை. அப்படித்தான் அப்படித்தான் கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே. ஆ அப்படித்தான் அப்படித்தான். நல்லா அழுத்தி, இன்னும் கொஞ்சம் அழுத்தி. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் மனசில்?
ஆ
இப்போ உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் சும்மாவே இருக்கேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த ரூம் தொடச்சிட்டாங்க, அந்த ரூம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கேயே உட்காந்து தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா எல்லா பக்கம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதனால நான் இறங்கலை.
பார்த்தீங்கன்னா ஆறாயிருச்சு. டீ வைக்கலாம்னு டீ வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சி விட்டு போட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். போய் சுடுதண்ணி வச்சு அம்மா குளிக்க போயிருக்காங்க. ஃப்ரீயாக குளிக்கிறேன்னா அதுக்குள்ளே தூங்க போயிட்டா. சாமி படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விளக்கி கழுவி வச்சுருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் சாமி கும்பிடல. ஸோ நாளைக்கு தான் கும்பிடணும். நாளைக்கு கார்த்திகை இல்லையா, அதனால் இப்போ டீ போட்டு குடிச்சிட்டு நைட்டுக்கு டிஃபன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
மாவு வேறு ஆட்டி வச்சுருக்கு. மாவு இன்னும் இட்லி ஊற்றிட வேண்டியதான். டீ போட்டு பிரியா தூங்கிட்டு இருக்கா. பிரியாவை எழுப்புவோம், குளிக்கட்டும். தண்ணி வேறு வந்துருச்சுங்க. தண்ணி வேறு பிடிக்கணும். போய் மேலே மோட்ரு போட்டு விட்டு மோட்ரு போட்டு விட்டு வந்தாச்சு. தண்ணி வேறு பிடிக்கணும்.
அந்த குடத்துல இன்னைக்கு
பிடிச்சி மட்டும் இருக்கிறதெல்லாம் பிடிச்சி ஊற்றி வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பாடு செய்யலாம். பிரியா பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்குறாங்க. ஒன்றும் முடியலையாட்டிருக்குது. சாம்பார் வந்து வச்சுருக்கேன் அடுப்பில்.
என்ன நினச்சாலும் என்ன பண்ணினாலும் மாற்ற முடியாத ஒரு காலகட்ட சூழ்நிலையாமா.
சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இட்லி ஊற்றி வச்சிடலாம்னு சொல்லி இட்லி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து தொடர்பு ஆகும், பார்த்து வச்சுக்குங்க. வீட்டுக்கு அதாவது ஆணினமாக இருந்தாலும் சரி பெண்ணினமாக இருந்தாலும் சரி இன்னொருத்தர் மேலே ஈர்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறாங்க.
பார்த்துங்க, நான் மகர ராசி அம்மா, என்னை பற்றி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொண்ணாக இருந்தாலும் சரி ஆம்பளையாக இருந்தாலும் சரி ரெண்டு அந்த அந்த ராசி உள்ளவங்க.
ஏய், நம்பிக்கை தாண்டி வாழ்க்கை. அவங்க ஆயிரம் சொல்ல நீ என்னை நம்பு.
நாலு நாளாக அதான்டா வந்துகிட்டு இருக்கு. எந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு எதை திறந்தாலும் அதான் வருது.
ஏ, அடுத்தவங்க சொல்கிறத கட்டினா புருஷன் சொல்கிறத நம்பு அப்படிலாம் இல்லை.
ஏன் இந்த ஹிந்திக்காரனுங்கெல்லாம்
ஆ
நானும் சொல்லலை.
குண்டக்க மண்டக்க போட்டு விட்றானுங்களாமா ஹிந்திக்காரனுங்க.
குண்டக்கா மண்டக்கா போட்டு விட்றாங்களா?
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா idli sambar ready, sambar ready, idli ready. Night சாப்பிட்றதுக்கு விளக்கு வந்து ஊற வச்சாச்சு. நாளைக்கு வந்து எல்லாம் கழுவி எடுக்கணும் இல்லைங்களா, அதனால் சோப் போட்டு சோப்பாயில் ஊற்றி கொஞ்சம் விளக்கு ஊற வச்சுருக்கேன். இட்லி ஊற்றி இருக்குது சாப்பிட்றதுக்கு. மேடத்துக்கு இட்லி பிடிக்கலைங்கிறாங்க. சாம்பார் ஊற்றிக்கணுமா? போங்க. ஸ்கேலு எத்தனை ஸ்கேலு தான் பாப்பா கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல.
இந்த லப்பரே என் பிள்ளைக்கு ஸ்கேல் ஃபேக்ட்ரி தான் வாங்கணும். கொட்டுது வரு கிளவி கிளவி கொட்டிடுச்சு வரு.
ஏமா இட்லி சாப்பிட்லையா?
சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கெல்லாம் வந்து படுக்கையை போட்டாச்சு. என்ன சாப்பிட்டோம் என்ன சாப்பிட்டோம் இட்லி. அதே மாவில் இட்லி சுட்டி சாம்பார் வச்சு சாப்பிட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக மேலே வந்து எல்லாம் நப்பியாச்சு. இன்றைக்கி தண்ணியும் வந்ததுனால கையோட காலையில் துவைச்சிட்டனால எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வச்சாச்சு.
பண்ணிட்டோம்.
நம்ம வந்து இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். Bye, see you.